Hi friends, good morning. இப்போ மணி பார்த்தீங்களா, 6:10 ஆகுது. நான் 6 மணிக்கு உறக்க கிளம்புனேன். இன்னும் வந்து ஷானுக்கு எக்ஸாம் இருக்குது. அப்போ அவளை ரிவிஷன் பண்ண எழுப்பணும். 6 மணிக்கு இங்கே வெளியில் எப்படி இருக்குன்னு காட்டுதேன். இப்படி தான் இருக்குது 6 மணிக்கு. நல்ல விடியல்ல, எல்லா இடம் லைட்டு போட்டிருக்கு. அப்படியே விடிஞ்சு வர மாதிரி இருக்குது. ஒரு 6:30 ஆகும்போதெல்லாம் தான் நல்ல விடியும். இப்போ இங்கே லைட்டெல்லாம் போட்டிருக்கனால விடிஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் வெளியில் நல்லா குளிர், கொஞ்சம் குளிர் இருக்குது, காற்றும் இருக்குது. அப்போ நமக்கு இனி உள்ளே போகலாம். இப்போ நான் வந்து கெட்டிலில் தண்ணியை சூடு பண்ண வச்சுருக்கேன். ஷானுவை எழும்ப வைக்கணும். அவளுக்கு காஃபி கொடுக்கணும், பிளாக் காஃபி. காஃபி கொடுத்தா தான் அவள் எழும்பி வருவா. எழும்பி வந்து கொஞ்சம் படிக்க வைக்கணும், ரிவிஷன் பண்ணக்கு. அப்போ காஃபிக்கு வேண்டி தண்ணி இப்போ கொதிக்க வைக்க கெட்டிலில் வச்சுருக்கேன். இன்னும் எனக்கு தோசை மாவு ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதை எடுத்து வெளியே வைக்கணும். இது நம்மளை தோசை மாவு எடுத்து நான் இப்போ வெளியே வச்சாச்சு. அப்போ கொஞ்சம் குளிரெல்லாம் தணுப்பெல்லாம் மாறி கொஞ்சம் கழிஞ்சு தான் நான் தோசை பண்ணுவேன். அது வரைக்கும் இதில் இருக்கட்டு. இந்த பக்கம் கொஞ்சம் நட்ஸு நான் ஒரு நாள் முன்னே தண்ணியில் ஊற வைப்பேன். ஊற வச்சு இதை நமக்கு மிக்சி ஜாரில் அரைச்சி இப்படி பால் கூட ஜூஸாகவும் குடிக்கலாம், அல்லாதையும் சாப்பிடலாம். நான் அல்லாதையும் சாப்பிடுவேன் இது. அடுத்து என்ன, எனக்கு இப்போ காலையில் நான் கொஞ்சம் பிஸியாக இருப்பேன். ஏன்னா இல்லை ஒரு ஸ்கூலுக்கு போகணும். அடுத்து ஹஸ்பண்டை வந்து வேலைக்கு சொல்லி விடணும். அப்போ அதில் கொஞ்சம் பிஸி. இனி அப்போ நான் எல்லாருக்கும் சாயை போடணும். எனக்கு முதல் வேலை சாயை போட போகிறேன். இப்போ வந்து ஷானுக்கு காஃபிக்கு சீனி காஃபி பவுடரும் போட்டாச்சு. இனி நமக்கு தண்ணியை விட்டு கொடுக்கலாம். அப்படி நம்மளை காஃபி ரெடி ஆகிடுச்சு. இனி ஷானுவை எழும்ப வைக்கிற வேலை தான் பாக்கி. இந்த காஃபி பொடி வந்து நான் வீட்டில் காஃபி, அது என்ன சொல்லுவேன், காஃபிக்கு குரு அதை நான் பொடிச்சது, அதான் இப்படி துருதுராக இருக்குது. நம்மளா மிக்சியில் இவ்வளோ எல்லாம் ஃபைன் பேஸ்ட்டாக ஒன்றும் பொடியாது. அப்போ இது கொஞ்சம் துருதுராக தான் இருக்குது. கப்பு ஃபுல்லாக காஃபியை நான் எடுக்காததை அவள் குடிக்க மாட்டா. இவ்வளோ தான் அவ்வளோ அளவு. அப்போ காஃபி ரெடி. இங்கே நான் சாயக்கு வச்சுருக்கேன் அடுப்பில். அடுத்து இங்கே நான் வந்து காலையில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லணும், இந்த இளம் சுடு தண்ணி, அதை என்ன சொல்லணும், வெது வெதுப்பான சூடு தண்ணியா, அதை நான் குடிப்பேன். வெறும் வயிற்றில் இதுதான் ஃபஸ்ட்டு குடிக்கிறது. அப்போ அதை நான் குடிக்க முதல்ல இதை கொண்டு ஷானு எழும்பி படுக்க வைக்கலாம். அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஷானோட லாஸ்ட் எக்ஸாம். இன்னும் ஸ்கூல் க்ளோஸ் ஆகும். அடுத்து ஏப்ரல் 1க்கு தான் அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஒரு ரெண்டு வாரம் அவைகளுக்கு லீவு.
அப்போ நான் இப்போ வந்து அவங்களுக்கு எல்லாருக்கும் breakfast எல்லாம் ரெடி பண்ணி முடிச்ச பிறகு வீடியோ எடுப்பேன். ஏன்னா நம்ம வீடியோ எடுத்துகிட்டு பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகும் எனக்கு. அது மட்டும் இல்லை, என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ ஷானு ஃபோன் கேட்பா படிக்க வேண்டி. அப்போ அவளுக்கு ஃபோன் கொடுக்கணும். அப்போ அந்த கேமரா எப்படி கோணி மாணி கோணி மாணி பிடிச்சிருக்கேன்னே தெரியல. அப்போ நான் breakfast எல்லாம் பண்ண பிறகு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து காலையில் இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போ தோசை பண்ணி நிற்கேன். எனக்கு ஷானு ஸ்கூலுக்கு போயாச்சு, ஹஸ்பண்டும் போயாச்சு. இங்கே சம்மந்தி கறி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் என்ன breakfast, தோசையும் சம்மந்தி கறியும். இங்கே மாவு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. அப்போ நான் இப்போது breakfast சாப்பிட போகிறேன். காலையில் நான் தோசை பண்ணத வீடியோ இதொன்று எடுக்க, சம்மந்தி பண்ணத வீடியோ இது ஆல்ரெடி போட்டேன். எப்போ எப்போ நமக்கு போட முடியாதுல்ல ஒரே வீடியோ, அதுകൊண்டு அது எடுக்கலை. அப்போ இப்போ நான் breakfast சாப்பிட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் breakfast எல்லாம் சாப்பிட்டு காலையில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்னும் என்ன வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சமையல் ஸ்டார்ட் பண்ணணும், ஸ்டார்ட் செய்யணும் சமையலுக்கு. அதுக்கு முன்னே குளிக்க போனேன். தலை ஃபுல்லாக ஆயில் பண்ணி வச்சுருக்கேன், சூடு தண்ணி சூடு பண்ண வச்சுருக்கேன். பச்சை தண்ணியில் குளிக்கிற அளவுக்கு கிளைமேட் இங்கே சேஞ்ச் ஆகலை, தணுப்புண்டு, தண்ணி நல்ல தணுப்புண்டு. அப்போது அந்த வேலை இருக்குது, இன்னும் சமையல் வேலை இருக்குது. அதுக்கு முன்னே ஏன்னா தக்காளி செடியில் ஒரு குட்டி தக்காளி பழுத்து நிற்கி, பெருசாகவே இல்லை, குட்டியாக இருக்கும்போதே பழுத்து நிற்கி. அப்போ அதை இன்னும் எனக்கு பறிக்கணும், அதை பறிக்க போகிறேன். இல்லைன்னா இங்கே சின்ன சின்ன கிளிகள் உண்டு, அது போயிட்டு புறா உண்டு, அது நமக்கு தராது. முக்கியமாக குரங்கு உண்டு, குரங்கு நிறைய உண்டு, அது தராது. அப்போ அதை பறிக்க போகணும். அதுக்கு முன்னே ஒரு விஷயம் சொல்லணும். எனக்கு ஒரு கமெண்ட்டு, ஒரு கமெண்ட் இல்லை, ஒரே ஆள் ஒரு 7-8 தடவை கமெண்ட் பண்ணுதிய, மூக்குத்தியை கலத்தி போடுற வீடியோ போடுங்கக்கா, மூக்குத்தியை கலத்தி போடுற வீடியோ போடுங்கக்கான்னு. நான் அதுக்கு பதில் விட்ட பிறகும் சும்மா அதே கமெண்ட்டை திருப்பி போட்டுட்டே இருக்குதிய. எனக்கு தெரிஞ்சு, எனக்கு தோணுது, என்ன தெரிஞ்ச யாரோ சும்மா என்ன கலாய்க்கிறதுக்கு வேண்டி இந்த கமெண்ட் போடுதியான்னு. இல்லைன்னா நம்ம ஒரு பதில் பண்ணும்போது அதுக்கு திருப்பி திருப்பி அதே கமெண்ட்டை பண்ண மாட்டியல்ல. அப்போ நல்ல மரியாதையாக தான் கமெண்ட் பண்ணியிருக்கேன், அக்கா கலத்தி போடுற வீடியோ போடுங்க அக்கா அக்கான்னு. தம்பி, என்னால் இந்த மூக்குத்தியை கலத்தி போடுற வீடியோ போட முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூக்கு குத்தியே இப்போ 5 மாதம் தான் ஆகுது. இப்போவும் எனக்கு அந்த வலி இருக்குது. இப்போ நம்ம இப்படி தொட்டால் கூட அந்த வலி உண்டு. அது போயிட்டு இந்த மூக்கு குத்துனப்போ எனக்கு எவ்வளோ வலிச்சு அது இப்போவும் எனக்கு மனசில் இருக்குது. அதனால் நான் மூக்குத்தியில் தொடுத்த அந்த வேலை கூட நான் பண்ண மாட்டேன்.
அது காரணம் அந்த கமெண்ட்டை திரும்ப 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 ஒரு 8-10 கமெண்ட் அதே பண்ணிட்டு இருக்குதியே. எதுக்கு இப்படி என்ன கலாய்க்குதியே? அதில் உங்களுக்கு ஒரு சந்தோஷமோ? சரி, உங்களுக்கு சந்தோஷம் இங்கே இருக்கட்டு. அப்போ நான் என்ன இது கலத்த போகிறதில்ல. நான் வீட்டில் வந்து சொல்லிட்டேன். ஏன்னா இது அவ்வளோ வேதனை எடுத்தது எனக்கு, வேதனைன்னு வருது, அவ்வளோ வலி எடுத்தது எனக்கு குத்துனப்போ. அப்போ இதை நான் இனி கலட்ட மாட்டேன்னு தான் சொன்னேன். இது அப்படியே கடந்துட்டு போட்டு இனி இதில் தொடுத வேலை வேண்டாம். நம்மளை கம்மலை ஆணியை ஒரு கலட்டி எடுப்போம், அதுபோல் ஈஸி இல்லை, ரொம்ப கஷ்டம். அப்போ அந்த கமெண்ட்டை திரும்ப திரும்ப போட்டுட்டே இருக்காத தம்பி, என்னால் முடியாது, ஓகேவா? அப்போ என்ன கலாய்க்கிறதுக்கு தான் யாராவது பண்ணது இளங்கி பண்ணாதீங்க. சும்மா சும்மா ஒரே கமெண்ட் 8-10 தடவை போட்டுட்டு இருக்குது. சரி, இப்போ நமக்கு என்ன வேலை? தக்காளி செடியில் போய் தக்காளி பிடிங்கண்டெல்லாம். இதுதான் எனக்கு தக்காளி செடி. இங்கேண்டு பார்க்கும்போது தெரியுதா, ஒரு குட்டி தக்காளி அதில் பழுத்து நிற்கதா நிற்கி, பெருசாக நிற்கிறது ஒன்றும் பழுக்கவே இல்லை, இன்னும் குட்டி தக்காளி பழுத்து நிற்கி. அப்போ அதை நான் இன்னும் பிடுங்கலைங்களா, இது இன்றைக்கி எனக்கு கிட்டாது. ஓ, அனு ஃபஸ்ட்டு முந்துதா?
ஹார்டா இருக்கு.
பதிய இழக்குமா?
கிளக்கட்டும்.
பதிய பதிய. ஐயோ, நெட்டுலண்டு போச்சானு.
அது என்ன பண்ணுது என்ன?
பூவா? அப்போ எங்கே தக்காளியை காணோம்? அப்போ இதை இந்த ஒரு குட்டி தக்காளி, கேமரா க்ளீன் இல்லை, குட்டி தக்காளி பழுத்து அதில் தான் பிடுங்கி எடுத்தேன். இது இனி விட்டுருந்தாங்க எனக்கு கிடைக்காது, அதனால இதையும் பிடுங்கினேன். கொஞ்சம் பெரிய பெரிய தக்காளி எல்லாம் கீழே நிற்கி, அடுத்து இந்த பக்கம் நிற்கி, அதெல்லாம் பழுக்கும்போது பிடுங்கலாம். என்னன்னாலும் ஒரே ஒரு தக்காளி, அதுவும் குட்டி செடி, குட்டி தக்காளி சூப்பராக இருக்குது, நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, அதை பிடுங்கியாச்சு, நமக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னோட சமையல் வேலை ஓடின்னு இருக்குது. எனக்கு இன்னும் chicken தான், சிக்கனை ஃப்ரை பண்ண வேண்டி வச்சுருக்கேன். இங்கே ஃப்ரை பண்ணின்னு இருக்கேன் கொஞ்சம். அடுத்து சோறு குக்கரில் ரெடி ஆகிருக்கு. அடுத்து வந்து chicken குழம்பு வச்சது. இது வந்து நேற்று ஈவினிங்கே நான் வச்சுருக்கேன். அப்போ இன்னும் கொஞ்சம் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ல. அப்போ இதுதான் இன்னும் எனக்கு மத்தியானத்துக்குள்ளே லஞ்சு. இன்னும் வேறு எதுவும் பண்ணலை. வேறு எதுவும் பண்ணாலும் தீராது. காரணம் chicken இருந்தால் வேறு எதுவும் யாருக்கும் வேண்டாம். அது காரணம் நான் இன்னும் வேறு ஒன்றும் பண்ணலை. அப்போ என்ன சமையல் மத்தியானம் உள்ள சமையல் இதுதான். பின்ன நம்ம வேறு என்ன சாப்பிடுவோம்னாட்டா சோறு கூட சலாடு கட் பண்ணி சாப்பிடுவோம், அவ்வளோதான். அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட மத்தியானம் லஞ்சு பண்ணுறது. சிம்பிளாக என்ன chicken சோறு, சிம்பிள் இல்லை chicken சொன்னாலே வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை, அது மட்டும் போதும். அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்ன வீடியோக்கே சப்போர்ட் செய்யுங்க. லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை பாய்.